இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீகா 7வது அதிகாரம் 8வது வசனம். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்தில் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசையுடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி உடைய வேதவசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உடைய கிருபைகள் எங்களுக்கு புதியவைகளாக இருக்கட்டும். புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. அப்பா, நீங்கள் கொடுத்த வார்த்தையின்படியே ஆண்டவரே அப்பா, குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்ரு, குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஆண்டவரே விரோதமான காரியங்கள், இதன் நிமித்தமாய் ஆண்டவரே சத்துருவாகிலும் சத்ருவினால் ஆண்டவரே அனுப்பப்பட்ட மனுஷராகிலும் சந்தோஷப்படாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்திற்குள்ளாய் இந்த இரவு நேரத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். எந்தெந்த குடும்பங்கள்லாம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் தடைகளிலே ஆண்டவரே கண்டு கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே அடைக்கப்பட்ட வாசலுக்குள் உட்கார்ந்து இருக்கிறார்களோ, எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி ஏங்கி கொண்டு இருக்கிறார்களோ, எத்தனையோ பாடுகளுக்குள்ளாய் கடந்து போய் கொண்டு இருக்கிறார்களோ, எத்தனையோ பேர் ஆண்டவரே உபத்திரத்தின் மத்தியில் நடந்து கொண்டு இருக்கிறார்களோ, கர்த்தாவே இன்னைக்கு அப்படிப்பட்ட யாரா இருந்தாலும் விழுந்து போன சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நீர் எழுந்திருக்க பண்ணுவீராக. இருளில் உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் கர்த்தர் நீர் வெளிச்சமாய் மாறி ஆண்டவரே துக்க நாட்கள் முடிந்து போகும்படியாய் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்கள் இந்த நாளிலும் என் சத்ருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லும்படியாய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அற்புதங்களையும் அடையாளத்தையும் செய்யுங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.